எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 21 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் பற்றி பேச போகிறோங்க. டாபிக்கோட நேம் not enough, போதாது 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 போதாதுங்க. போதாதுன்னு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு சொல்லுங்கள். மணி. கண்டிப்பாக பணம் வந்து தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். போதாது போதாது போதாது, இது வந்து எனக்கு போதாது, இது வந்து பத்தாது அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் மணி மட்டும்தான். ஸோ அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த வேர்ல்டில் காம்படிஷன் அதிகமாக இருக்குது, போட்டியாளர்களும் அதிகமாகிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய திங்கிங்கில் கரெக்டாக இருந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So not எனஃப்ன்ற ஒரு வேர்ல்டில் இருக்கிறீங்க. போதாது, மணி தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கான வழியை தேடிக்கொண்டே இருக்கிறது தான் உங்களுடைய வேலை. ஸோ கண்டிப்பாக வந்து வாய்ப்பு வந்து தேடி போகிறது கிடையாது, புரியுதுங்களா? வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். சரியாக பயன்படுத்தலைன்னா நாம் இருந்த இடத்துல அப்படியே தான் இருப்போம். எல்லாரும் முன்னேறிட்டு இருப்பாங்க, நாம் மட்டும் எந்த வருஷம் ஆனாலும் அப்படி தான் இருப்போம். அடுத்த வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருப்போம். அதுக்கு அடுத்த வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருப்போம். ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. உங்களுக்குள்ள சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா உன்னை பற்றி யோசி, think about yourself. So இன்னைக்கு போதாது போதாது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுட்டு இருக்கோம். Money is important. Correct வேல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.